ஓம் நமோ வெங்கடேசாயா. அனைத்து தரப்பு தமிழர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். தமிழர் திருநாள் தைப்பொங்கல் பெருநாள் என்று பேசப்படக்கூடிய சிறப்பு மிகுந்த பொங்கல் திருநாளை பற்றி, அதற்கு முன்பாக கொண்டாடப்படக்கூடிய போகியை பற்றியெல்லாம் இந்த நேரத்திலே நாம் சிந்திக்க போகிறோம். பொதுவாக நன்றி அறிவிக்கக்கூடிய பழக்கம் தமிழர்களுக்கு மட்டுமே உண்டு. அந்த அடிப்படையில இந்த சிறப்பு மிகுந்த தமிழகத்தை தன்னுடைய கிரணங்களால் சிறப்புற மேம்பாடடைய வைத்து உலகத்திற்கே உணவு தரக்கூடிய விவசாயிகளுக்கு பெருமையை தேடித்தந்து, அவர்கள் கஷ்டப்பட்டு வயலிலே உழைத்து நெல்லை எந்த அளவுக்கு உருவாக்குகிறார்களோ அதற்கான சக்தியை கொடுத்து நமக்கு உணவாக தரக்கூடிய சூரிய பகவானுக்கு நன்றி பாராட்டக்கூடிய விழாவாக பொங்கல் திகழ்கிறது. அதற்கு முன்பாக போகியை இந்திர விழாவாகவும் பெரியோர்கள் கொண்டாடி இருக்கிறார். அந்த அடிப்படையில் சொல்லும் பொழுது சூரிய பகவானுக்கு முன்னவனாக இந்திரன் கருதப்படுகிறான். எனவே இந்திரன் தான் மழையை தருகிறான். மழை என்பது தாய்ப்பாலை போன்றது. தாய்ப்பாலை சாப்பிட்ட பிறகு குழந்தைகள் எப்படி வளர்கிறார்களோ அதுபோல தன்னுடைய அருள் கருணை என்ற மழையை பொழிந்து நம்மை உய்விக்கக்கூடிய இந்திரனுக்கு ஒரு வழிபாடாக போகி கொண்டாடப்படுகிறது. அன்று எல்லோரும் அறிந்த வகையிலே பழையன கழிதல் புதியன புகுதல் என்ற அடிப்படையில் தேவையில்லாத பயன்படுத்தாத பொருட்களை நம் இல்லத்திலிருந்து அகற்றிவிட்டு சிலர் வீட்டை தூய்மைப்படுத்தி சுண்ணாம்படிப்பது, வண்ணங்கள் பூசுவது, அன்று அந்த போகி முழுவதுமே ஒரே கொண்டாட்டமாக இருக்கும் என்றே சொல்லலாம். சிலர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த டயர் எல்லாம் எரிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. மாசு, கிட்டத்தட்ட மாசு வந்து, அதாவது இந்த ஒட்டுமொத்தமா சொல்லும் பொழுது இந்த உலகத்திற்கே மாசு அடையக்கூடிய நிகழ்வாக அந்த சூழல் ஏற்பட்டுவிடும். காற்றில் மாசு ஏற்பட்டுவிடும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவும் செய்யாம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகள், வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்கள், அடுத்ததாக நமக்கு தேவையில்லாத என்னென்ன பொருட்கள் இருக்கிறதோ, உடைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் வந்து நம் இடத்திலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக போகியை சொல்லலாம். அந்த போகி திருநாளை கொண்டாடிய மறுநாள் பொங்கல் வருகிறது. பொங்கல் அன்று காலையில் எழுவது சூரியனை மட்டுமே மையப்படுத்தி அந்த வழிபாட்டை நம்ம தமிழர்கள் அமைத்திருக்கிறார்கள். அந்த பொங்கலை செய்யும் பொழுது பொங்கும் மங்களம் எங்கும் தங்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலே அன்று முழுவதுமே, அந்த வருடம் முழுவதுமே சூரிய பகவானுடைய அருளால் எல்லோருக்கும் நல்லதோர் வாழ்வு, மங்களகரமான வாழ்வு கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. பொங்கல் அன்று அற்புதமாக பானை வைத்து அதிலே பச்சரிசி பொங்கலிட்டு கரும்பு வைத்து அற்புதமாக வழிபாடுகளை நாம் நிகழ்த்தி சூரிய பகவானுக்கு நம்முடைய மரியாதையை, நன்றியை அறிவிக்கிறோம். பொதுவாக இந்த பொங்கல் வழிபாடு என்பது தமிழர்களுக்கான அடிப்படை வழிபாடாக ஒரு அடிநாதமாகவே பேசப்படுகிறது. அதனால் பொங்கல் அன்று அனைத்து தரப்பு தமிழ் பெருங்குடி மக்களும் இதை கொண்டாட வேண்டும். மகர சங்கராந்தி என்கிறோம். அதாவது சங்கராந்தி என்றால் செல்வது, நகர்வது. மகர சங்கராந்தி என்றால் மகர ராசியில் சூரியன் நகரக்கூடிய நாள். உத்தராயண புண்ணிய காலம். ஆறு மாதங்கள் தெற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய சூரிய பகவான் தை முதல் ஆறு மாதங்கள் ஆனி மாதம் வரை வடக்கு நோக்கி பிரயாணத்தை துவக்குகிறார். எனவே உத்தராயண காலத்தினுடைய தொடக்க நாளாகவும் அமைவதால் மிகுந்த புண்ணிய ஒரு காலமாக, புண்ணிய திருநாளாக கொண்டாடப்படுகிறது. சரி, எல்லோருக்கும் ஒரு எண்ணம் வரும், பொங்கல் வந்து எந்த நேரத்துல வைக்கணும், அந்த பொங்கல் வந்து எப்படி எப்படிலாம் பல பேர் பல நேரங்களை சொல்றாங்க, அது எந்த நேரத்துல வைக்கலாம்னு சொல்லும்போது வைஷ்ணவ சம்பிரதாயப்படி சொல்லும் பொழுது அகோபில மடத்தினுடைய ஆச்சாரியர் ஸ்ரீமத் அழகியசிங்கர் அவர்கள் சாதித்திருக்கக்கூடிய அந்த ஒரு அனுகிரகத்தின்படி காலை ஏழு முப்பது முதல் எட்டே காலுக்குள்ள பொங்கல் வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழகியசிங்கர் சாதித்தருடைய இருக்கிறார். சரி, அந்த நேரம் இல்லைன்னா வேற எந்த நேரத்துல வைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசேஷமாக வியாழக்கிழமை, இந்த தடவை பொங்கல் வந்து வியாழக்கிழமையில வருது. காலையில ஒன்பது மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள சுக்கிரஹோரையில பொங்கல் வச்சு பதினொன்று பதினோரு மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள்ளாக நாம் சூரிய பகவானை வழிபட்டு பொங்கல் சாப்பிடுவதற்கு நாள் உத்தமமாக கருதப்படுகிறது. அதனால இதை வந்து இயன்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். ஏழரைல இருந்து எட்டே கால் ஒரு டைம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருந்து பத்து ஒரு டைம், அது வந்து பொங்கல் பானை வைக்கிறது. பதினொன்னுல இருந்து பன்னிரெண்டு மணிங்கிறது நாம் சூரிய வழிபாடு செய்து சாப்பிடுவதற்கான நேரமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தமிழர்களான நாம் சூரிய பகவானை இந்த பொங்கல் திருநாளன்று சிறப்பான முறையிலே வழிபட்டு பொங்கும் மங்களம் எங்கும் தங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். அதற்கு ஆதி கடவுளாக விளங்கக்கூடிய சூரிய நாராயணரை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.